வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைய நாளில் நரசிம்ம ஜெயந்தி அப்படிங்கிற விழா வந்து கொண்டாடப்படுகிறது. நரசிம்மர் அவதார நாளை தான் வந்து நம்ம நவ நரசிம்மர் ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபடுறனால என்னென்ன விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, தீராத கடன் தொல்லை, தீராத பகைவர் தொல்லை, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். கடனே வந்து வாங்கி அதை அடைக்க முடியாமல் நிறையா பேர் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே இந்த நாளில் கண்டிப்பாக வந்து வழிபடணும். அதே மாதிரி எதிரிகள் தொல்லை, கோர்ட்டு அப்படின்னு நிறையா பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அந்த கோர்ட்டு கேஸில் ஜெயிக்க முடியாமல், உண்மைத்தன்மை இருந்தால் கூட ஜெயிக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்களும் இந்த நாளில் வந்து வழிபடுறது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி மன அமைதி இல்லாமல் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா எது பண்ணலாமே ஒரு வெற்றி இல்லையே, எதை எடுத்தாலுமே தோல்வி அப்படின்னு இருக்கவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக இந்த நாளில் வந்து வழிபடுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு வழி பிறக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து நோய் தொல்லையினால் நோய் வந்து அடிக்கடி வந்து ஆரோக்கியம் வந்து கெட்டு போயிருக்கும். நம்ம சம்பாதிக்கிற காசு எல்லாமே வந்து நோய் நோய் நோயின்னு ஆஸ்பத்திரிக்கே செலவு பண்ணிட்டு நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த நாளில் வந்து லக்ஷ்மி காயத்ரி, நரசிம்ம காயத்ரி மந்திரம் வந்து சொல்கிறதுனால ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கும் அமையும். அதே மாதிரி பில்லி சூனியம், கண் திருஷ்டி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், அதே மாதிரி வீட்டில் எப்போ பார்த்தாலும் எதை எடுத்தாலும் எதை தொட்டாலும் சண்டை சச்சரவு அப்படி இருக்கவங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த பணம் வந்து ஒரு நிமிஷத்தில் காலி ஆயிரும், எதுக்கு போகுது எப்படி போகுதுன்னே தெரியாது. அந்த மாதிரி பண விரயமாகிறவங்களும் துன்பங்கள் கஷ்டங்கள்லேருந்து எல்லாத்துலேருந்துமே வந்து முழுமையாக வந்து வெளியே வர்றதுக்காக உங்கள் வாழ்க்கையே வந்து ஒரு புது மனுஷன் வாழ்க்கை மாதிரி ஒரு புது வாழ்க்கை, புது பொலிவோட ஒரு வாழ்க்கை வந்து அமைகிறதுக்காக நீங்கள் இந்த நாளை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு எளிய வழிபாட்டு முறை வந்து நம்ம வீட்டிலையே வீட்டில் இருக்க பூஜை அறையிலேயே வந்து செய்கிறதுனால வாழ்க்கை வந்து மாறும். அந்த எளிய பூஜை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நரசிம்மர் அப்படின்னு வந்து சொன்னாலே வந்து நிறைய பேர்த்துக்கு மனித உடலும் சிம்ம முகம், சிம்ம முகம் அப்படின்னா சிங்கத்தோட முகம், அந்த உக்கிர வடிவம் தான் வந்து நினைவுக்கு வரும். அந்த இந்த சாமியே வந்து ஒரு உக்கிர சுவாமி மாதிரி வந்து நினைவுக்கு வரும். ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு வந்து ஓடோடி வந்து அருள் வந்து பாவிக்கும் ஒரு சுவாமி தான் வந்து நரசிம்மர் சுவாமி. இந்த நரசிம்மர் சுவாமி வழிபாட்டில் வந்து பல அரிய தகவல்கள் வந்து இருக்குது. இது வந்து ரொம்பவே வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை. மகாவிஷ்ணுவோட அவதாரங்களிலே வந்து ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்தது வந்து நரசிம்ம அவதாரம் தான். இந்த நரசிம்ம அவதாரமே வந்து எழுபத்தி ரெண்டு கிட்ட அவதாரம் வந்து இருக்கும். இங்கே வந்து இந்த கோயில் எல்லாமே வந்து பிரம்மசாரிகள் தான் வந்து தினமும் வந்து பூஜை பண்ணுவாங்க. முடியாத நம்பிக்கையோடையும் உண்மையான பக்தியோடையும் யார் ஒருத்தர் வந்து நரசிம்மரை வந்து அழைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கை வந்து அமையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நரசிம்மரோட எழுபத்தி நாலு அவதாரத்தில் வந்து ஒன்பது அவதாரங்கள் வந்து ரொம்பவே வந்து முக்கியமானதாக பார்க்கப்படுது. அந்த ஒன்பதில் வந்து லக்ஷ்மி நரசிம்மர், அதாவது மகாலட்சுமி தாயை வந்து தனது மடியில் வந்து அமர வச்சிருக்க அந்த நிலையை மட்டுமே வந்து சாந்த ரூபமாக வந்து காட்சியளிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லா அவதாரத்துலேயுமே வந்து ரொம்பவே உக்கிர வடிவமாகவே வந்து நரசிம்மர் வந்து காட்சியளிப்பார். இதனால தான் வந்து மற்ற நரசிம்மர் கோவில்கள் எல்லாத்துலேயுமே வந்து பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கிறவங்க மட்டுமே வந்து தினமுமே வந்து பூஜை செய்து வழிபடுவாங்க. அந்த மாதிரி பூஜைக்கு பூஜை செய்கிற பூசாரிகள் வந்து நியமிக்கப்படுவாங்க. ஆனால் லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலில் மட்டுமே வந்து இந்த விதிகள் வந்து கிடையாது. இந்த நரசிம்மர் ஜெயந்தி அன்னைக்கு வந்து வீட்டின் அருகில் இருக்க லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் இருந்துச்சுன்னா கோயிலுக்கு வந்து போகிறது வந்து ரொம்பவே சிறப்பு. அப்படி கோயில் இல்லாதவங்க அதிகாலையில் வந்து எழுந்து நீராடி லக்ஷ்மி நரசிம்மர் படம் இருந்தால் அந்த படத்துக்கு சந்தனம் குங்குமம் எல்லாமே இட்டு, அதே மாதிரி செவ்வரளி பூக்கள், துளசி இந்த மா இந்த பூக்களால் வந்து அலங்கரித்து பானகம் இல்லாட்டி வந்து காய்ச்ச நல்லா காய்ச்சின பசும் பால் வந்து இருக்கும்ல, அந்த பசும் பால், சர்க்கரை பொங்கல் இதெல்லாமே வந்து நெய்வேத்தியமாக வந்து தயார் செய்து வைத்து நம்ம வந்து நரசிம்மரை வந்து மனதார வந்து வேண்டுனு ஒரே ஒரு நெய் விளக்கு, நெய் அகல் விளக்கு வந்து ஏற்றினாலே வந்து நம்மளோட வேண்டுதல் எல்லாமே வந்து நிறைவேறும். நெய் விளக்கு முன்னாடி அமர்ந்து இந்த மந்திரத்தை ஒரு பனிரெண்டு முறை வந்து நீங்கள் வந்து பாராயண பாராயணம் செய்து அதுக்கப்புறமா வந்து உங்கள் உங்களோட பூஜையை வந்து நீங்கள் முடித்து கொள்ளலாம். இதை வந்து நீங்கள் செய்கிறது வந்து ரொம்பவே வந்து எளிய ஒரு முறை தான். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து முடிஞ்சிரும். ஆனால் வந்து இந்த வழிபாடு வந்து ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இந்த வழிபாடை வந்து நீங்கள் செய்கிறதுனால தீராத பிரச்சனைகள், செவ்வாய் தோஷம், கடன் தொல்லை, இந்த மாதிரி தீராத நோய்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னோன்னா வந்து சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரி இருக்க எல்லா பிரச்சனைகளுமே வந்து விலகிறதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த விரதத்தை இந்த விரதத்தை இந்த எளிய வழிபாட்டை வந்து கடைபிடிச்சு நீங்கள் இந்த வாழ்க்கையில் வந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்கு வழிவகுக்கலாம். இந்த பூஜையில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கணும், இந்த நாளில் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க பால் மற்றும் பால் சம்பந்தமான அந்த பொருட்களில் வந்து எடுத்துக்க தே எடுத்துக்க வேண்டாம். அதை தவிர வேறு பழம், தண்ணீர் அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். அதே மாதிரி இந்த நாளில் அசைவம் சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்பவே வந்து சிறப்பான ஒன்று. இந்த மந்திரத்தை பனிரெண்டு முறை வந்து நீங்கள் கூறுங்க. இது அதிகாலை கூறலாம். அதுக்கப்புறமா வந்து மாலை வரக்கூடிய பிரதோஷ நேரத்துலேயும் வந்து இதை கூறலாம். பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நாலரையிலிருந்து ஆறு மணி வரைக்கும். அதே மாதிரி இரவு ஆறு மணிக்கு பிறகு வீட்டிலையோ இல்லை பூஜை அறையிலையோ வந்து ஒரு விளக்கு விளக்கு வந்து ஏற்றி வைங்க. விளக்கு வந்து இல்லாமல் இருக்கக்கூடாது. நாளை நாளில் நாளை நாளில் வந்து நரசிம்மர் வந்து அருள் புரிவார். இந்த ஒரு மந்திரத்தை பன்னிரெண்டு முறை வந்து கூறுங்க. இது ரொம்பவே எளிமையான மந்திரம் தான். நரசிம்மர் தாய், நரசிம்மரே தந்தை, நரசிம்மரே குரு, நரசிம்மரே இறைவன், அவரே எனக்கு எல்லாமுமாக இருக்கிறார். இதை வந்து நீங்கள் பன்னிரெண்டு முறை வந்து கூறி தீப தூபம் எல்லாமே காட்டி பிரசாதம் எல்லாமே நெய்வேத்தியம் செய்து பிரசாதத்தை வந்து வீட்டில் இருக்கவங்க மட்டுமே வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த எளிமையான பூஜையை செய்து பயனடையுங்க. இந்த மாதிரி நிறையா ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.